بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கிதாபுல் ஈத் கிதாபுல் ஈதைன் இரு பெருநாள் தொழுகையின் அத்தியாயத்திலே இன்றைய அமர்வு முதலாவது பகுதி அஹக்காமுல் ஈத் வசுனன் அல்லத்தி ஃபீஹி, பெருநாள் தொழுகையின் பெருநாள் பெருநாள் பெருநாளின் சட்டங்களும் அதன் வழிமுறைகளும் என்ற தலைப்பின் கீழ் முதலாவது பகுதியாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெருநாள் பெருநாளையிலே பலதரப்பட்ட சட்டங்களை ஆக்கியிருக்கின்றான். முதலாவதாக இஸ்திஹ்பாபு தக்பீர் ஃபி லைலத்தில் ஈத் மக்ரூபி ஷம்ஸ் ஆஹிர் யௌம் ரமலான் இலா ஹுதூருல் இமாம் லிஸ்ஸலா. அதாவது ரமலான் மாதத்தின் இறுதி நாள் சூரியன் மறைந்ததிலிருந்து பெருநாள் இரவு தக்பீர் கூறுவது எதுவரைக்கும் என்றால் தொழுகைக்காக இமாம் வருகை தரும் வரைக்கும், சமூகம் அளிக்கும் வரைக்கும் தக்பீர் சொல்வது முஸ்தஹப், விரும்பத்தக்கது, நபி வழி. வசியாத்து தக்பீர், தக்பீருடைய அமைப்பு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், அல்லது யுகப்பிரு சலாதன், மூன்று முறை தக்பீர் கூறுவது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இவை அனைத்துமே மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. சகோதரர்களே, ஆண்களை பொறுத்தவரையில் இந்த அதுக்காரை இந்த திக்கரை சத்தமிட்டு சத்தத்தை உயர்த்தி கூறுவது அவசியமாகும். கடைத்தெருக்களிலும் பள்ளி வாயில்களிலும் வீடுகளிலும் சத்தத்தை உயர்த்தி கூறு, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக, கூட்டாக அல்ல, தனித்தனியாக கூறுவது அவசியமாகும். பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த தக்பீரை கொண்டு சத்தத்தை உயர்த்தக்கூடாது. மேலும் ஐயாக்குல தமராத் வித்ரன் கபில் ஹுரூஜுல் ஈத், பெருநாள் தொழுகைக்காக வெளியாவதற்கு முன்னால் ஒற்றைப்படையாக ஈத்தம்பழம் சாப்பிடுவது முஸ்தஹப், விரும்பத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கானலா யக்து யௌமுல் ஃபித்ர் ஹத்தா யகுல தமராத்தின் வித்ரன், நோன்பு பெருநாளிலே ஒற்றையாக ஈத்தம்பழம் சாப்பிடும் வரை அவர்கள் மைதானத்துக்கு செல்ல மாட்டார்கள். ஒற்றையின் சுருக்கிக் கொள்வது, அது மூணோ அல்லது ஐந்தோ அல்லது ஏழோ. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்ததைப் போல அஹ்ரஜஹுல் புகாரி, புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிதாபுல் ஈதைன், இரு பெருநாள் அத்தியாயம் என்ற பகுதியிலே பாபுல் அக்லியோமுல் ஃபித்ர் கப்ல் ஹுரூஜ், வெளியாவதற்கு முன்னால் நோம்பு பெருநாள் காலையிலே உண்ணுவது என்ற பாடத்தின்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல சகோதரர்களே, அழகிய ஆடைகளை அணிவது, ஆண்களை பொறுத்தவரையில் அழகிய ஆடைகளை அணிவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் அழகிய ஆடை அழகிய ஆட ஆடைகளை, கண் கவர்ச்சியான கவரக்கூடிய ஆடைகளை அணிவது முசல்லல் ஈத், பெருநாள் மைதானத்துக்கு தொழும் இடத்திற்கு செல்ல செல்லுகின்ற பொழுது, வெளியாகின்ற பொழுது அழகிய ஆடைகள் அணியாமல் செல்ல வேண்டும். ஏ நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், வல் யஹ்ருஜுன தஃபிலாத்தின், அவர்கள் தஃபிலாத்தின் சொன்னால் வளமையாக அணிகின்ற சியாப் ஆதியா, வளமையாக அணிகின்ற ஆடைகளை அணிந்து அவர்கள் செல்ல வேண்டும். ஜாகிலிய கால ஆடைகளை அணிந்து, கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்து ம மற்றவர்களை கவரக்கூடிய முறையிலே செல்வது நபி வழி அல்ல என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே பெண்கள் வெளியாகின்ற பொழுது மனத்திரவியங்களை பூசி அவருடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தி செல்வது ஹராமாகும். நாலாவது, சில உலமாக்கள் பொதுவாக ஐயக்தசில் இன்சான் ஸலாத்தில் ஈத், பெருநாள் தொழுகைக்காக குளித்துக் கொள்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. பாது சலப் சலஃபுகளில் சிலர் அதை அறிவித்திருக்கிறார்கள். பெருநாள் தொழுகைக்காக பெருநாள் அன்று தினம் காலையிலே குளிப்பது விரும்பத்தக்கது. ஜும்மா தொழுகைக்காக எவ்வாறு குளிப்பது, இஸ்திமா இன்னாஸ், மனிதர்கள் ஒன்று சேர்கின்ற காரணத்தினால் ஜும்மா தொழுகைக்கு எவ்வாறு குளிப்பது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல பெருநாள் தொழுகை குளிப்பது மார்க்க மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சலாத்துல் ஈத் பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையில் அது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது என்பதிலே எந்த விதமான ஹிலாஃபும் கிடையாது. ஆனால் சுன்னத்தா அல்லது ஃபர்லா கட்டாயமாக தொழ வேண்டுமா, ஒவ்வொருத்தரும் மீதும் கடமையா, அதை விட்டவன் குற்றவாளியாகி விடுவானா என்றெல்லாம் கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. சிலர் சிலர் ஃபர்லு கிஃபாயா என்றும், சிலர் ஃபர்லு ஐன் என்றும், சிலர் சுன்னா என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபர்லு ஐன் என்று குறிப்பிடுபவர்கள் யாராவது அதை விட்டால், தொழுகையை விட்டால் அவன் அல்லாஹ் இடத்திலே குற்றவாளியாக கருதப்படுவான். அதற்கு அவர்கள் முன்வைக்கின்ற ஆதாரம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வீடுகளிலே ஒதுங்கி பக்குவமாக திரைக்குள் இருக்கின்ற குமரி பெண்கள் உட்பட அனைவரும் தொழும் மைதானத்துக்கு அழைத்து வரும்படி நபிகளார் பணித்திருக்கிறார்கள், கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இல்லானல் ஹொய்யல், ஹைலான மாதவிடா வரக்கூடிய பெண்கள் உட்பட அவர்கள் வந்து முசல்லா அந்த தொழுமிடத்தில் உட்காராமல் சற்று விலகி இருப்பார்கள். ஏனென்றால் தொழுமிடத்து தொழுமிடம் அது மஸ்ஜிதாக கருதப்படுவதனால் மஸ்ஜிதிலே ஹாயிலான பெண்கள் உட்காருவது ஜாயிஸாகாது. ஆனால் மஸ்ஜிதை கடந்து செல்ல வேண்டிய தேவை இருந்தால் கடந்து செல்வதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுதான் ஃபர்து ஐன் என்பதுதான் மிக சரியான ஆதாரம் அமைந்திருக்கிறது. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் அந்த கருத்தை ஆதரிக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.